கர்ணனிடமிருந்து இரண்டு வரம் பெற்ற குந்தியும் தாயின் பாசத்திற்காக ஏங்கிய கர்ணனும். தன் திருமணத்திற்கு முன்பே கன்னி பருவத்தில் ஆர்வ கோளாறால் துர்வாச முனிவர் கொடுத்த வரத்தை சோதித்து பார்க்க விரும்பி சூரிய தேவரை நினைத்து மந்திரத்தை சொல்லியதால் சூரிய தேவர் காட்சி அளித்து தனக்கும் சூரிய தேவருக்கும் பிறந்த தனது தலைமகன் கர்ணன் தான் என்பதை குந்தி அஸ்தினாபுர மைதானத்தில் தன் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு தரச் சொல்லி கேட்டு துரோணாச்சாரியாரால் அவமானப்படுத்தப்பட்டு மைதானத்தை விட்டு துரத்தப்பட்ட நிலையில் துரியோதனன் திறமைக்கு மரியாதை அளிப்பவன் என்பதால் கர்ணனை அங்கராஜ்யத்தின் மன்னனாக அறிவித்து தன் திறமையை நிரூபிக்க கர்ணனுக்கு ஒரு வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தான் துரியோதனன். அங்கு கர்ணன் உடலில் உருவான தங்கத்தால் ஆன சக்தி கவசத்தை பார்த்ததும் தெரிந்து கொண்டால் அவன்தான் தன் தலைமகன் என்ற உண்மையை. ஆனால் கர்ணன் தன் மகன்தான் என்ற உண்மை உலகிற்கு தெரிந்தால் சமுதாயம் தன்னை எப்படி பார்க்கும் என்று நினைத்து பயந்தும் பாண்டவர்கள் நன்மையை மனதில் நினைத்து கொண்டும் உண்மையை தனக்குள் மறைத்து வைத்துக் கொண்டாள் குந்தி. குந்திக்கு உண்மை தெரிய வந்து 28 வருடங்கள் கழித்து குருஷேத்திர போர் நடக்கும் நிலை உருவானது. போரை தடுக்க விரும்பிய விதுரர் துரியோதனிடம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி செய்து தோல்வியடைந்ததும் கிருஷ்ணர் கர்ணனிடம் சென்று அவன் பிறப்பின் ரகசியத்தை கர்ணனிடம் சொல்லி கர்ணனை பாண்டவர்கள் தரப்பிற்கு வர சொல்லி அழைக்கும் போதுதான் கர்ணனுக்கு அவன் தாய் குந்தி என்ற ரகசியம் தெரிய வந்தது. உண்மை தெரிந்தும் கர்ணன் பாண்டவர்கள் பக்கம் வர முடியாது என்று மறுத்துவிட்டான். பிறகு கிருஷ்ணரும் துரியோதனனிடம் அமைதி பேச்சுவார்த்தைக்கு முயற்சி செய்து அவரும் தோற்றுவிட்டார். இப்படி விதுரரும் கிருஷ்ணரும் போரை தடுக்க எடுத்த முயற்சியில் தோல்வி அடைந்ததால் போரை தடுக்கும் கடைசி முயற்சியாக குந்தி தானே நேரில் சென்று கர்ணனிடம் அவன் பிறப்பின் ரகசியத்தை சொல்லி பாண்டவர்கள் தரப்பிற்கு வர சொல்லி அழைக்க நினைத்து அவனை காண்பதற்காக சென்றாள். அவளை வழியில் இடைநிறுத்திய கிருஷ்ணர் குந்தியிடம், அத்தை, நீங்கள் அழைத்து கர்ணன் நம் தரப்பிற்கு வர சம்மதித்து விட்டான் என்றால் மகிழ்ச்சிதான். அப்படி ஒருவேளை அவன் என்னிடம் சொல்லியது போலவே உன்னிடமும் சொல்லி வர மறுத்து விட்டான் என்றால் நான் வந்தது போல் நீயும் அமைதியாக திரும்பி விடாதே. எனக்கு அவனிடம் எதையும் கேட்கும் உரிமை இல்லை என்பதால் நான் அவனிடம் எதையும் கேட்காமல் வந்துவிட்டேன். ஆனால் நீ கர்ணனை பெற்றவள் என்பதால் அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி கர்ணனிடம் இருந்து இரண்டு வரங்களை வாங்கி வாருங்கள் அத்தை. போரை நம்மால் நிறுத்த முடியவில்லை என்றாலும் நீங்கள் வாங்கி வரப்போகும் அந்த இரண்டு வரங்கள் நம் வெற்றிக்கு பெரிய உதவியாக இருக்கும் என்று சொல்லி குந்தியை கர்ணனிடம் அனுப்பி வைத்தார் கிருஷ்ணர். காலை சூரிய உதயத்தின் போது நதிக்கரையில் சூரிய நமஸ்காரம் செய்து கொண்டிருந்த கர்ணனை சந்தித்த குந்தி அவனிடம், நீ அனாயாசமாக பாண்டவர்களை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய் கர்ணா. உண்மையை உன்னிடம் சொல்லி பாண்டவர்கள் மீது உனக்கு இருக்கும் தவறான எண்ணத்தை மாற்றி இந்த போரை நிறுத்துவதற்கான கடைசி முயற்சியாகத்தான் கர்ணா நான் இங்கு வந்துள்ளேன் என்றாள். பிறகு குந்தி கர்ணனிடம், கன்னி பருவத்தில் துர்வாச முனிவர் எனக்கு கொடுத்த வரத்தை நான் அறியா மடந்தையாக சூரிய தேவரை அழைத்து பயன்படுத்தியதால் சூரிய தேவரின் பிரசாதமாக எனக்கு பிறந்த என் தலைமகன் தான் கர்ணா நீ. இது நாள் வரை நீ எதிரிகளாக பாவிக்கும் அந்த பாண்டவர்கள் உன் இளைய சகோதரர்கள் தான் மகனே என்றாள். அதற்கு கர்ணன், இந்த உண்மை எனக்கு சில நாட்களுக்கு முன்பே தெரியும் ராஜமாதா அவர்களே.
ஆனால் இப்பொழுது நீங்கள் என்னிடம் இந்த உண்மையை சொல்வதற்கான காரணம் என்ன என்று கேட்டான். நீ எதிர்த்து போரிடப் போவது உன் இளைய தம்பிகள் தான் என்று தெரிந்தும் எதற்காக மகனே நீ அந்த துரியோதனனுக்கு துணையாக உன் தம்பிகளை எதிர்த்து போரிட தயாராகி கொண்டிருக்கிறாய்? நீ பேசாமல் பாண்டவர்கள் தரப்பிற்கு வந்துவிடு மகனே. எங்கள் தரப்பிற்கு வந்தால் பாண்டவர்களின் மூத்த சகோதரன் என்ற முறையில் நீதான் மன்னனாக முடிசூடுவாய். தயவு செய்து நீ துரியோதனனுக்கு துணையாக நிற்காமல் எங்கள் தரப்பிற்கு வந்துவிடு என்றாள். அதற்கு கர்ணன் குந்தியிடம் பெரிதாக எதையும் பேசாமல், நான் தான் உங்களது தலைமகன் என்ற உண்மை உங்களுக்கு எப்போது தெரிந்தது என்ற ஒரே ஒரு கேள்வியைத்தான் கேட்டான். அதற்கு குந்தி தயக்கத்துடன், நீ அங்க தேசத்தின் அரசனான அன்றுதான் நான் உன்னை முதல் முதலாக அடையாளம் கண்டேன் என்றாள். குந்தி சொல்லியதை கேட்ட கர்ணன் குந்தியிடம் எதையும் சொல்லவில்லை. ஆனால் 30 வருடங்களுக்கு முன்பே நான் உங்கள் மகன் என்று தெரிந்தும் இத்தனை வருடங்களாக இந்த உண்மையை வெளிப்படுத்தாமல் கண்ணெதிரில் நான் இத்தனை வருடமாக அவமானப்படுத்தப்பட்டதையும் தனது 5 மகன்களில் யுதிஷ்டிரனை தவிர்த்து மீதம் இருக்கும் மற்ற 4 பாண்டவர்களும் என்னை வார்த்தைகளாலேயே தவறாக பேசி அசிங்கப்படுத்தி கொன்று கொண்டிருந்ததையும் பார்த்து கொண்டு எப்படி உங்களால் உண்மையை வெளிப்படுத்தாமல் உங்களால் அமைதி காக்க முடிந்தது என்று மனதுக்குள் நினைத்து கதறினான் கர்ணன். இந்த சிந்தனைகளை நினைத்து அமைதியாக இருந்த கர்ணனை குந்தி, ஏன் மகனே அமைதியாக இருக்கிறாய் என்று கேட்க, அதற்கு கர்ணன் அரச குடும்பத்தில் பிறந்தும் பிறந்த நாள் முதல் அவன் அனுபவித்து வரும் அத்தனை துன்பத்திற்கும் காரணம் குந்திதான் என்றாலும் அதை அவளிடம் சொல்லாமல் கருணையே உருவமாக கொண்ட கர்ணன் தனது வாழ்க்கையில் அவன் அனுபவித்த துன்பங்களை பற்றி பெரிதாக பேசாமல் முடிந்த அளவிற்கு அவன் அனுபவித்த துன்பங்களை சுருக்கமாக குறைந்த அளவிற்கே சொன்னான். ஏனென்றால் அவன் துன்பம் நிறைந்த வாழ்க்கையை பற்றி குந்தியிடம் அதிகமாக பேசினால் அது அவள் மனதை காயப்படுத்திவிடும். அது மட்டும் இல்லாமல் அவன் அனுபவித்த துன்பத்திற்கு குந்தியை மறைமுகமாக காரணம் சொல்வது போல் ஆகிவிடும் என்பதால் மிகவும் குறைந்த விளக்கத்தையே சொல்லிவிட்டு கர்ணன், நான் என் திறமையை நிரூபிக்க வாய்ப்பு கேட்டபோது என் பிறப்பை வைத்து என்னை இகழ்ந்தவர்களுக்கு மத்தியில் என் திறமைக்கு மதிப்பளித்து எனக்கு வாய்ப்பை கொடுத்தவன் துரியோதனன் தான். என்னை அங்கதேசத்தின் அரசனாக்கி எனக்கு மதிப்பை வாங்கி தந்தவன் தான் துரியோதனன். அவன் என் மீது முழுமையாக நம்பிக்கையை வைத்துள்ளான். நான் இப்பொழுது உங்கள் வார்த்தையை கேட்டு துரியோதனன் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை உடைத்து பாண்டவர்கள் தரப்பிற்கு வந்து மன்னனாக அமர்ந்தாலும் இதில் நான் மன்னன் என்பதில் எந்த மாற்றமும் வந்துவிடப் போகிறதில்லையே. இப்பொழுதும் நான் ஒரு ராஜ்யத்தின் மன்னனாகத்தானே இருக்கிறேன். ஆனால் அதுபோல் நடந்து நான் பாண்டவர்கள் தரப்பிற்கு வந்து மன்னனாக மாறினால் உலகம் என்னை என்ன சொல்லும் என்று கூறுங்கள். இந்த கர்ணன் அஸ்தினாபுரம் என்ற பெரிய ராஜ்யம் கிடைத்ததால் இது நாள் வரை எனக்கு நன்மை செய்து வந்த என் நண்பன் துரியோதனனுக்கு நான் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டேன் என்ற அவப்பெயர்தான் மிஞ்சும். நான் அவர்கள் தரப்பிற்கு வருவதனால் இந்த போர் நடக்காமல் போகலாம். நான் அரசனாக வாழ்ந்து சாகலாம். ஆனால் அதில் எனக்கு எந்த மகிமையும் இருக்காதே தாயே. நன்றி மறந்தவன் என்ற கெட்ட பெயர்தானே மிஞ்சும். மாறாக கௌரவர்கள் தரப்பில் இருந்தே நான் போரிட்டால் என்னால் என் நண்பனது நம்பிக்கையை காப்பாற்ற முடியும். போரில் நான் செத்தே போனாலும் வீர மரணம் அடைந்து சொர்க்கத்திற்கு செல்வேன். என் மரணத்திற்கு பிறகு என் பெயர் நண்பனின் நம்பிக்கையை காப்பாற்றியவன் என்று நிலைத்திருக்கும் என்று சொல்லி குந்தியிடம் பாண்டவர்கள் தரப்பிற்கு வர முடியாது என்று மறுத்துவிட்டான். அதனால் குந்தி கிருஷ்ணர் சொல்லியது போல் கர்ணனிடம் இரண்டு வரங்கள் கேட்டாள். நான் இவ்வளவு சொல்லியும் நீ உன் முடிவை மாற்றிக்கொள்ள முடியாது என்று சொன்னால் ஒரு தாயாக உன்னிடம் நான் இரண்டு வரம் கேட்கிறேன், அதை உன்னால் கொடுக்க முடியுமா என்று கேட்டாள். பொதுவாகவே நான் சூரிய தேவருக்கு வந்தனம் செய்யும் இந்த நேரத்தில் யார் எதை கேட்டாலும் அதை நான் மறுக்க மாட்டேன். நீங்கள் என்னை பெற்றவள், எப்படி என்னால் உங்களுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியும்? உங்களது அந்த இரண்டு தேவை என்னவென்று சொல்லுங்கள் ராஜமாதா, நான் அதை மறுக்க மாட்டேன் என்றான் கர்ணன். யுத்த களத்தில் என் மற்ற ஐந்து மகன்கள் உன்னுடன் போரிடும் நிலை வந்தால் அவர்களை நீ கொல்லக்கூடாது என்று தன் முதல் வரத்தை கேட்டாள் குந்தி. கர்ணன் அமைதியாக குந்தியிடம், போரின் முடிவில் உங்களது ஐந்து மகன்கள் நிச்சயம் உயிருடன் இருப்பார்கள் என்றான். குந்தி அழுது கொண்டே கர்ணனை பார்த்து, ஐந்து மகன்களா என்றாள். போரின் முடிவில் நானோ அல்லது அர்ஜுனனோ எங்கள் இருவரில் யாராவது ஒருவர்தான் உயிருடன் இருப்போம். பாண்டவர்கள் வெற்றி பெற்றாலும் சரி, கௌரவர்கள் வெற்றி பெற்றாலும் சரி, உயிருடன் இருக்கப் போவது ஒன்று காண்டிவதாரி என்ற அந்த அர்ஜுனன் உயிருடன் இருப்பான், அல்லது சூதபுத்திரன் என்று சொல்லி சொல்லியே இகழ்ந்து வாழ்ந்து வந்த இந்த கர்ணன் உயிருடன் இருப்பான் என்றான். பிறகு குந்தி தனது இரண்டாவது வரமாக கிருஷ்ணர் சொல்லியதை மனதில் வைத்து, நீ எந்த சக்தி அஸ்திரங்களையும் ஒரு முறைக்கு மேல் அர்ஜுனன் மீது பயன்படுத்தக்கூடாது என்றாள். கர்ணன் குந்தியை பார்த்து சிரித்து கொண்டே, இது அந்த மாயவன் கண்ணன் கேட்க சொன்ன வரமா என்று கேட்டான். குந்தி பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக நின்றாள். குந்தியின் மன ஓட்டத்தை புரிந்து கொண்ட கர்ணன், அப்படியே ஆகட்டும் ராஜமாதா, நான் என் சக்தி அஸ்திரங்கள் எதையும் ஒரு முறைக்கு மேல் உங்கள் மகன் அர்ஜுனன் மீது பயன்படுத்த மாட்டேன் என்று சொல்லி குந்திக்கு இரண்டாவது வரத்தை கொடுத்தான். பிறகு யுத்தத்தின் முடிவிலாவது நீ என் மகன் என்ற உண்மையை நான் உலகத்திற்கு வெளிப்படுத்தலாமா என்று கேட்டாள் குந்தி. இந்த யுத்தத்தில் மடியப் போவது நான் தான் என்று முடிவே செய்து விட்டீர்களா ராஜமாதா என்றான் கர்ணன். குந்தி, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மகனே என்றாள். இப்பொழுது நீங்கள் சொல்வது உண்மையானால் யுத்தத்தின் முடிவில் நீங்கள் என்னை அல்லவா உண்மையை வெளிப்படுத்த சொல்லி இருப்பீர்கள் என்றான். குந்தி பதில் எதுவும் சொல்லாமல் வாயடைத்து அழுது கொண்டிருந்தாள். சரி, உங்கள் விருப்பம் அதுவென்றால் என் மரணத்திற்கு பிறகு நீங்கள் இந்த உண்மையை வெளிப்படுத்துங்கள் என்றான். அதன் பின் குந்தி கிருஷ்ணன் சொல்லிய இரண்டு வரங்களையும் நாம் பெற்றுவிட்டோம் என்ற நிம்மதியில் அங்கிருந்து சென்று விட்டாள். குந்தி சென்றதற்கு பின் கர்ணன், நான் தான் உங்கள் தலைமகன் என்ற உண்மை தெரிந்தும் 28 வருடங்களாக என்னை சந்தித்து உண்மையை சொல்லாத நீங்கள் இப்படி நான் என் வாழ்வில் இறுதி கட்டத்தை அடையும் நேரத்தில் வந்துள்ளீர்களே என்று மகிழ்ச்சி அடைந்தேன் தாயே. ஆனால் இப்பொழுதும் நீங்கள் எனக்காக வரவில்லையே தாயே. உங்களது மற்ற மகன்களின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளத்தானே இன்று என்னை தேடி வந்துள்ளீர்கள் என்று மனதுக்குள்ளே நினைத்து துடித்து அழுது கொண்டிருந்தான். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.